கத்தி படத்தில் நடந்த சம்பவங்கள் உண்மையில காஞ்சிபுரத்தில் நடந்துட்டு இருக்கு. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர் கிராமமானது எங்க கிராமத்துக்கு விமான நிலையம் வேணாம்னு சொல்லி ஆறுநூறு நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. எதற்காக ஒரு கிராமமானது தங்களுக்கு விமான நிலையம் வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மு க ஸ்டாலின் அரசு ஒரு ஆணையை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த ஆணையின்படி சென்னை விமான நிலையத்தை விரிவாக்க முடியாது, அதற்கு பதிலாக காஞ்சிபுரத்தில் ஒரு புதிய விமான நிலையத்தை உருவாக்கணும்னு முடிவெடுத்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பதிமூணு கிராமங்களின் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி அங்க புதிய விமான நிலையத்தை உருவாக்க போறோம் அப்படிங்கிற ஆணையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த திட்டத்தின் விளைவாக காஞ்சிபுரத்தின் பரந்தூர் உள்ளிட்ட பதிமூணு கிராமங்களில் இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்களை, அதுவும் விவசாய நிலங்களை கையகப்படுத்தவிருப்பதாக தமிழக அரசானது ஆணை வெளியிட்டிருந்தாங்க. இதன் விளைவாக விவசாய நிலங்களிலிருந்து விவசாயிகள் வெளியேற சொல்லி அரசானது கேட்டிருந்துச்சு. இதை எதிர்த்து தான் பரந்தூர் கிராம மக்கள் கடந்த ஆறுநூறு நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய போராட்டத்துக்கு எந்தவித செவியையும் சாய்க்காமல் தமிழக அரசானது அந்த விமான நிலையத்தை கட்டக்கூடிய பணியில ஈடுபட்டுட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறு நாட்கள் பரந்தூர் கிராம மக்கள் ஏரோட்டும் நிலத்தில் ஏர்போர்ட் எதுக்கு, விவசாயிகளுக்கு காசு நீங்க கொடுத்தாலுமே எங்களுக்கு ஏர்போர்ட்லாம் வேணாம், எங்களுக்கு விவசாய நிலம் மட்டுமே போதும்னு சொல்லி கடந்த ஆறுநூறு நாட்களா தமிழக அரசை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க பல வகையில. ஆனா இந்த போராட்டத்திற்கு தமிழக அரசு இப்போ வரைக்குமே செவிசாய்க்கல. பல அமைச்சர்கள் போய் பேசி பார்த்தாங்க, எங்களுக்கு விமான நிலையம் தான் கட்டணும்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா கிராம மக்கள் எங்களுக்கு விவசாய நிலம் போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழக அரசானது பரந்தூர் கிராம மக்களின் இந்த போராட்டத்திற்கு செவி சாய்க்கவே கிடையாது. அவங்க எப்படியாவது கிராம மக்களை அங்கிருந்து வெளியேற்றி புதிய விமான நிலையம் அமைக்கணும் அப்படிங்கிற முனைப்போட தான் இருக்காங்க. இதனால பரந்தூர் கிராம மக்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்ப இருப்பதாக கலெக்டர் கிட்ட மனு கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதையும் விடுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா தமிழக அரசு அங்கே விமான நிலையம் தான் வேணும், எங்களுக்கு விவசாய நிலம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனைப்போட இருக்காங்க. இந்த தகவல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விவசாயிகள் முக்கியமா விமான நிலையம் முக்கியமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.